உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். இளம் எழுத்தாளரும் கவிஞருமான திரு கிருஷ் பாலா அவர்களுடைய பலவீனமான இதயம் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான கவிதைகளை நம்ம காணொளியாக பதிவு செஞ்சு இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த காணொளியுடைய லிங்க இந்த காணொளியினுடைய கடைசி பக்கத்திலையும் டைட்டில் கார்டையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கிற, மறக்காம அந்த காணொளிகளையும் போய் பாருங்க. இந்த காணொளியில அடுத்த கவிதையை நம்ம வாசிக்க போறோம், விமர்சிக்க போறோம். அந்த கவிதையை பத்தி நம்முடைய தனிப்பட்ட விருப்பங்கள் எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம பகிர்ந்துக்க போறோம். என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். வாசிக்கிறேன், கேளுங்க. நான் முந்தைய தலைமுறைக்காரனா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பி அந்த கவிதை தொடங்குது. நம்ம எல்லாருமே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வளர்ந்த ஒரு தொழில்நுட்பத்துல இந்த இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இருக்கோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் எல்லாவற்றையும் அனுபவித்து ரசித்து இயங்கினாலே இவன் என்னடா இன்னும் நைன்டிஸ் கிட்ஸ் மாதிரியே இருக்கான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 பேச்சு எழத்தான் செய்கிறது. நான்லாம் எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன இன்னும் நைன்டிஸ் கிட்ஸ் மாதிரியே இருக்கீங்க, இதையெல்லாம் இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு எவ்வளவு தூரம் வேகமா எல்லாரும் பயணிச்சுட்டு இருக்காங்க, நீங்க என்ன எவ்வளவு ஸ்லோவா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆஹ் வார்த்தைகள் எல்லாம் என் மீது சாட்டப்பட்டு இருக்கிறது. அது என்னதான் அவர்களுக்கு அப்படி ஒரு புரிதல் இருந்தாலும் சரி, எனக்கு இது சரியானதாக இருக்கிறது, நான் இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு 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 ஆக்கம் இருக்கிறது இல்லையா? அந்த விஷயத்திற்கு அது நான் ஆக்கி வச்சது, நான் எனக்காக என்னை நான் அதில் பொருத்தி கொண்டது, எனக்கு அது சரின்னு படுது, அதை பொறுமையாகவும் நிதானமாகவும் நிறுத்தி இதெல்லாம் அனுபவிச்சு செய்யணும் அப்படிங்கிறத ஆணித்தனமா எனக்குள்ள இருக்கிறதுனால நான் அப்படி செய்யறேன். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு வேகத்துல நீங்க இதற்கு ஏன் வரமாட்டுகிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். அப்படித்தான் அந்த கவிதையும் முழுக்க இருக்கு. ஒரு மூன்று பக்கங்கள் இந்த கவிதை இருக்கு. வாசிக்கிறேன், உங்களுக்கு புரியும் பாருங்க. உண்மையில் நான் முந்தைய தலைமுறைக்காரனா? இப்போதெல்லாம் என் உடன் இருப்பவர்கள் வேகம் எடுக்கிறார்கள். நான் சொன்னேன் இல்லையா, நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லாருமே அப்படியே ஃபாஸ்டா ஏதோ எக்ஸ்பிரஸ் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்காங்க.
நண்பன் படத்துல விஜய் எப்படி நான் ஸ்டார்ட்னு சொன்ன நீங்க ரேஸ்ல ஓட ஆரம்பிச்ச மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்ப அது மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களும் சரி, இந்த சிஸ்டமும் சரி, ஏதோ அப்படியே ஸ்பீடா போற மாதிரியே ஒரு உணர்வு. அடுத்து நடை, உடை, உணவு, அன்பு, முக்கியமாக காதல் என எல்லாவற்றிலும் வேகம் எடுக்கிறார்கள். இந்த நைன்டிஸ் காலகட்டத்துல ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக நான் குழந்தையாக இருக்கும் போதெல்லாம் இதுல சொல்லி இருக்க மாதிரிதான் ரொம்ப நிறுத்தி நிதானமா பொறுமையாக நடந்து போகக்கூடிய ஒரு பண்பு மக்கள் கிட்ட இருந்துச்சு. அவங்க உடுத்தக்கூடிய உடையிலையும் ஒரு பாரம்பரியம் இருந்தது, அந்த உடையிலையும் ஒரு நாகரிகம் இருந்தது. ஏன் அந்த உடை எடுப்பதற்கு கூட பொங்கல்னா ட்ரெஸ் எடுப்பாங்க, தீபாவளி அப்படின்னா ட்ரெஸ் எடுப்பாங்க, பிறந்த நாள் அப்படின்னா ட்ரெஸ் எடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா திருமணம், காது குத்து, அந்த மாதிரியான குடும்ப நிகழ்வுகளுக்கு உடை எடுக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த வேகம் எடுத்த காலத்துல எப்படி இருக்குது அப்படின்னா, எனக்கு நாளைக்கு இந்த போட்டுக்க ட்ரெஸ் இல்ல இருக்கும், ஆனா அந்த விஷயத்துக்காக நான் போறேன் இல்லையா, ஒரு ஒரு பார்ட்டிக்கா இருக்கட்டும் சரி, ஒரு ஃபேர்வெல்கா இருக்கட்டும் சரி, அதுக்கு போறதுக்கு எனக்கு புது ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடை எடுப்பதிலும் எப்படிப்பட்ட ஒரு வேகம் இன்றைக்கு முளைத்திருக்கிறது, இன்றைக்கு அது பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடிகிறது. அதை கண்கூடாக கண்ணில் காட்சிப்படுத்திக் கொள்ள முடிகிறது அப்படின்றத உங்களுக்கே தெரியும். உணவு உணவாக இருக்கட்டும் சரி, முந்தைய காலத்துல எல்லாம் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உணவு அப்படின்னு சொல்லும் போதே வீட்டுல சமைக்கிறது மட்டும்தான். ஹோட்டல்ல போய் வாங்கி சாப்பிட்டாலுமே அதிகபட்சம் மக்கள் உணவு அந்த விரும்பக்கூடிய உணவு என்னவாக இருக்கும் அப்படின்னா அந்த இட்லி, தோசை, வடை, சப்பாத்தி இந்த மாதிரியான உணவு உடலுக்கு கொஞ்சமாச்சும் வெளியே சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சமாச்சும் கேடு விளைவிக்க கூடாது அப்படிங்கிற விதத்துல சாப்பிடக்கூடிய அந்த உணவுப் பொருள்களா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த உணவுலையும் ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இன்ஸ்டன்டா உடனே சமைச்சு உடனே அந்த நேரத்து அந்த பசியை தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆரவாரம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தலைமுறை கிட்ட இருக்கு. அன்பு, அன்பும் சரி, இன்னைக்கு அன்பு அப்படிங்கிற அந்த ஒற்றை சொல்லை பயன்படுத்தி எத்தனையோ துரோகங்கள், வன்மங்கள், ஆஹ் பழிவாங்குதல் இதெல்லாமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக இன்றைய தலைமுறையினர்கள் இந்த அன்பை வந்து நாடகத்திற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். முக்கியமாக காதல் அப்படின்னு நூலாசிரியர் சொல்லியிருக்கார். உண்மைதான். ஒரு இதற்கு முந்தைய தலைமுறையினர்கள் செய்த காதல் வேறு, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தலைமுறையினர்கள் செய்யக்கூடிய காதல் அப்படிங்கிறது முற்றிலும் வேறு வேறாக இருக்கிறது. ஒரே ஒரு பெண்ணை ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் காதல் செய்து கரம் கரம் பிடித்த தலைமுறையினர்களும் இருக்கிறார்கள். ஒரு ஆண்டில் பத்து பெண்களை காதல் செய்து பதினோராவது பெண்ணை கூட மணமுடிக்கக்கூடிய இளைஞர்களை கொண்ட தலைமுறை இது. அப்படி இந்த தலைமுறை வேகம் எடுத்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வரியில பாருங்க, கேட்டால் ஃபைவ் ஜி உலகம் என்கிறார்கள். கண்மூடி கண் திறப்பதற்குள் ஒரு காதலின் காலத்தை அவ்வளவு சீக்கிரம் முடித்து விடுகிறார்கள். பின்பு அடுத்த காதல், பின்புக்கும் பின்பு இன்னொன்று. நான் நான் சொன்னேன் இல்லையா, முந்தைய தலைமுறையினர்கள் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் இருந்து ஒரு ஏழு ஆண்டுகள் வரைக்கும் காதல் செய்து அதற்கு பின்பாக திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனா இன்றைக்கு ஒரு வருடத்திலேயே அந்த பத்து காதலும் முடிந்து பதினொன்றாவதான காதலும் தொடங்கி அதுவும் போய் திருமணத்துல முடியுது. அதற்கு பின்பும் அது எப்படிப்பட்ட ஒரு நீடித்த நிலையான ஒரு ஒரு உறவாக இருக்கிறது அப்படின்னு கேட்டா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் ஜி உலகத்துல அது சாத்தியமே இல்லாம இருக்கிறது. அடுத்து, ஐந்து காதல் தோல்விக்கு பிறகு ஆறாவது காதல் என பந்தாவாக பேசிக் கொள்கிறார்கள். முந்தையெல்லாம் ஒரு பெண்ணை காதல் செய்யறாங்க அப்படின்னா நண்பர்கள் கிட்டையும் இன்னும் சொல்ல போனா நெருங்கிய அந்த உறவுகள் கிட்டையும் அந்த மாமா அவங்ககிட்டலாம் சொல்லிக்கக்கூடிய அந்த பழக்கம் இருக்கும். அதுவே ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் காதல் செய்து அந்த காதல் திருமணத்தில் முடியல அப்படின்னா அந்த காதல் சோகம் அப்படிங்கிறது ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ஆண்டுகளையாவது அவர்களை பாதிக்கும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வந்து அடுத்து என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு தெரியாமலேயே அந்த இளைஞர்கள் இருப்பாங்க இல்லையா. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் ஐந்து காதல் தோல்விக்கு பிறகு கூட இது என்னுடைய ஆறாவது ஆளு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அஞ்சு எக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பந்தாவாக பேசிக் கொள்கிறார்கள். அப்படி காதலில் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த வேகமெடுத்த இளைஞர்கள் எதை கண்டு விட்டார்கள், எதை கடத்தி விட்டார்கள் அப்படின்னு தெரியல. அதனால எத்தனை ஐந்து காதலுக்கு பிறகும் இது என்னுடைய ஆறாவது ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர்கள்கிட்டையும் அந்த உறவுகள்கிட்டையும் பந்தாவாக பீத்திக் கொள்கிறார்களே. அப்படி என்றால் அந்த உண்மையான காதலுக்கு என்ன ஒரு பொருள் இருக்கும் அப்படிங்கிறது இன்றைய இளைய தலைமுறையினர்களுக்கு தெரியாம போயிருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த கவிதை நம்ம கிட்ட எழுப்புது. ஒரு வருடமாக ஒருத்தியையே நினைத்துக் கொண்டிருந்தால் என்னை முந்தைய தலைமுறைக்காரன் என்கிறார்கள். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு இதற்கு முன்னாடி இருந்த அந்த தலைமுறையினர்கள்லாம் வந்து நெடுங்காலமாக ஒருத்தியையே காதல் செய்து கொண்டு அவளையே மணமுடித்தார்கள். ஆனா இன்றைய தலைமுறையினர்கிட்ட நான் வந்து ஒரு பொண்ணை ஒரு வருஷமா காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலே நீ வந்து முந்தைய தலைமுறைக்காரனா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஏளன பார்வை பார்க்கப்படுது. அடுத்து, காதலிக்கும் போது பலமுறை கண்கள் பார்க்க வேண்டாமா? அடுத்து சில கேள்விகளை நூலாசிரியர் கேட்கிறார். அது யாருக்காக அப்படின்னா, இந்த வேகம் எடுத்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க செய்யக்கூடிய அந்த ஒரு வருட காலகட்டத்தில் செய்யக்கூடிய அந்த காதல் இருக்கு இல்லையா, ஒரு ஆறு ஏழு காதல் இருக்கும். அப்ப அந்த ஆறு ஏழு காதலை செய்த அந்த இளைஞர்கள் கிட்ட அந்த காதலை பற்றி சில கேள்விகளை முன்வைக்கிறாரு. இதையும் வாசிக்கிறேன், கேளுங்க. காதலிக்கும் போது பலமுறை கண்கள் பார்க்க வேண்டாமா? பயந்து பயந்து திக்கி திணறி பேச வேண்டாமா? யோ, காதலிக்கிறோம் அப்படின்னா சும்மா வாய் மட்டும் பேசக்கூடாது, யா கண்ணும் பார்த்து பேசணும். கண்களும் அந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நான் பார்த்த ஒரு பார்வை கூட நான் என்ன நினைக்கிறேன், அந்த பொண்ணை என்ன நினைக்குது அப்படிங்கறதை என்னால் புரிந்து கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மூணு லைன்ல சொல்லியிருக்காரு. அடுத்து, பயந்து பயந்து திக்கி திணறி பேச வேண்டாமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினர்கள் எளிமையாக சரளமாக பேசுகிறார்கள். யாருனே தெரியாத ஒருத்தட்ட கூட போயிட்டு ஈஸியா அப்ரோச் பண்றாங்க இல்லையா? அதுக்கு அது எந்த காரணத்திற்காக அப்ரோச் பண்றோம் அப்படிங்கிறது வேற விஷயம். ஒரு நல்ல விஷயமாக இருக்கட்டும் சரி, ஒரு வழி தெரியாம போய் கேட்கிறதாக இருக்கட்டும் சரி, அதெல்லாம் வேற. ஆனா காதல் அப்படிங்கிற ஒரு ஒரு காரணத்தை கொண்டு எளிமையாக அணுகும் விதம் அப்படிங்கிறது மாறிவிட்டது. அப்ப நீங்க பயந்து பயந்து திக்கி திணறி பேச வேண்டாமா அப்படின்னு இன்றைய தலைமுறையினர்களை பார்த்து கேட்கிறார். அவளுக்கு என்ன அவளுக்கென சில கவிதைகள் கிறுக்க வேண்டாமா? டேய், நீ காதலிக்கிறடா, நீ காதலிக்கக்கூடிய பெண் எப்படிப்பட்டவளாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அழகில் சிறந்தவளாக, குணத்தில் சிறந்தவளாக, அப்படி இருக்கக்கூடிய பெண்ணை நினைத்து உருகி அவளுக்கென சில கவிதைகள் கிறுக்க வேண்டாமா, எழுத வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நூலாசிரியர் கேட்கிறார். அடுத்து பாருங்க, அவளையே நினைத்து அப்படியே பல நாள் கிடக்க வேண்டாமா? டே, நான் தூங்குறேன்டா, தூங்கும்போது எனக்கு தூக்கம் வரலடா, என்னுடைய கனவிலும் சரி நினைவிலும் சரி என்னுடைய பார்வையிலும் சரி அவள் தான் இருக்கிறாள், எனக்கு எப்படி தூக்கம் வரும், நான் அப்படியே அவளை நினைத்து உருக வேண்டாமா, கிடக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அடுத்து பாருங்க, இதையெல்லாம் நான் செய்தால் என்னை முந்தைய தலைமுறைக்காரன் என்கிறார்கள். இவ்வளவு விஷயங்கள் நான் வந்து காதலிக்கும் போது பலமுறை அந்த பெண்ணினுடைய கண்களை பார்க்கிறேன், திக்கி திணறி பயந்து பேசுகிறேன், அவளையே நினைத்து நான் உருகுகிறேன், அவளை நினைத்து நான் கவிதைகள் கிறுக்குகிறேன். இத்தனையும் செய்தால் என்னை இன்றைய தலைமுறையினர்கள் ஏற்றுக்கொள் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. ஏத்துக்காம என்னை நீ முந்தைய தலைமுறைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பட்டத்தை கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. இப்படியே இருந்தால் நீ எல்லாம் கமிட் ஆக மாட்ட என்கிறார்கள்.
இந்த மாதிரி ஒரு பண்புகளையும் இந்த மாதிரி ஒரு பக்குவத்தையும் பெற்றிருந்தால் நீ எப்படி இன்றைய தலைமுறையில் காதலிக்க போகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. சில சமயம் எனக்கே என் மீது சந்தேகம் வருவதுண்டு. உண்மையில் நான் முந்தைய தலைமுறைக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்றால் இந்நேரம் அவர்கள் சொன்னது போல் நான் கமிட் ஆகி இருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு நூலாசிரியர் அந்த கவிதையை முடிச்சிருப்பார். இந்த கவிதையை முடித்த விதம் இப்படி இருக்கிறது. ஆனால் முந்தைய தலைமுறையினர்களுக்கும் இன்றைய தலைமுறையினர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி இந்த கவிதைகள் இடம்பெற்றிருந்த மாதிரி அந்த உடையிலும் சரி, உணவிலும் சரி, நடையிலும் சரி, பழக்க வழக்கங்களிலும் சரி, அன்பிலும் சரி, காதலிலும் சரி, எக்கச்சக்க மாற்றங்கள் இன்றைய இந்த வேகம் எடுத்த இளம் தலைமுறையினர்கள் கிட்ட இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டா ஃபைவ் ஜி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? கிடையாது. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவும் அழகான ஒரு விஷயம். அதை நிறுத்தி நிதானமாக அனுபவித்து சந்தோஷமாக அன்பை எல்லோருக்கிட்டையும் பகிர்ந்து கொண்டு காதலை ஒருத்தருக்காகவே கொடுத்து அதை ஒருத்தரிடமிருந்தே பெற்று அந்த வாழ்நாளை கடத்துவது அப்படிங்கிறது வந்து இன்றைய முந்தைய தலைமுறையினர்கள் அனுபவிச்சிருக்காங்க. அதை நமக்கும் கடத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லல, ஏத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க கொடுத்ததை அப்படியே ஏத்துக்காம நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கோம். அந்த மாற்றங்கள் எல்லாம் நல்லதா இருக்குன்னு கேட்டீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இல்லையா? அதனால நான் முந்தைய தலைமுறைக்காரனா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட நூலாசிரியர் இந்த கவிதையை எழுதியிருக்கிறாரு. எனக்கு சந்தேகமே இல்லை, நான் என்றைக்கும் இந்த வாழ்க்கைய ரசித்து வாழக்கூடிய ஒரு சின்ன பையனாவே இருந்துட்டு போறேன். நான் முந்தைய தலைமுறைக்காரனா இல்லைன்னா அந்த ஃபைவ் ஜி உலகத்துல வாழக்கூடிய இன்றைய தலைமுறைக்காரனா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எனக்கு வேண்டாம். நீங்க எப்படிப்பட்ட நபர், நீங்க எந்த தலைமுறையினரை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்து வரக்கூடிய சில காணொளிகள்ல இந்த புத்தகத்துல பேசப்பட்டிருக்கக்கூடிய இது மாதிரி சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு நெருக்கமான கவிதைகளை எல்லாம் நம்ம வாசிப்போம், விமர்சிப்போம், கலந்துரையாடுவோம், பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.